நாம் இன்றைக்கி பார்க்குறது நன்னாரி சிரப்பு. இந்த நன்னாரி வேரில் நம்ம இந்த சிரப்பை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, இதோட ஒரு எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஐஸ் கட்டி கலந்து நாம் சர்பத்தாக இதை வந்து குடிச்சு வரலாம். இதனால் நன்மைகள்னு பார்த்தா, அந்த சம்மர் காலங்களில் உடல் குளிர்ச்சியை தரக்கூடிய அற்புதமானது இந்த நன்னாரி வேரில் செய்யக்கூடிய இந்த சர்பத்து. இதுக்கான மூலத்தை பேஸை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு 3 மாதம் வரையிலும், இந்த சம்மர் முடிகிற வரையிலும் நீங்கள் இதை வீட்டில் ஜூஸாக போட்டு குடிச்சிக்கலாம். திருச்சி மாவட்டத்தில் இந்த நன்னாரி கொண்டு செய்யக்கூடிய இந்த சிரப்பு எங்களில் ரொம்ப வருடகாலமாகவே இது எங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. உடம்புக்கு குளிர்ச்சி, அதோட ருசி ரொம்ப உன்னதமாக ரொம்ப அருமையாக இருக்கும். திருச்சி மாவட்டம் கந்தக பூமின்னு சொல்லுவாங்க. அதனால் எங்களுக்கு இயற்கை கொடுத்த வரமாகவே நினைக்கிறோம் நாங்கள். நிறைய பேர் பரம்பரையாகவே இந்த சிரப்பு செஞ்சு எங்கள் பக்கங்கள்ல இருந்து அதை கம்பெனிகளாக செய்து கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையான ருசியாகவே இருக்கும். இது மற்ற பல இடங்கள்லையுமே இந்த நன்னாரி சர்பத்துங்கிறது உங்களுக்கு இது அறிமுகத்தில் இருக்குதாங்கிறதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நன்னாரி வேர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் உங்கள் பக்கத்து மளிகை கடைக்கார்ட்ட சொல்லி வச்சாலும் அவருமே உங்களுக்கு பக்கத்து டவுனில் இருந்து கொள்முதல் பண்ணி கொண்டு வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த சிரப்பு, இந்த மூலம் பேஸ் உங்களுக்கு கடைகள்லையே பாட்டிலில் கிடைக்கும். ஆனால் பார்த்து வாங்கணும், டூப்ளிகேட் இல்லாமல் ஒரிஜினலாக பார்த்து வாங்கணும். நீங்களே இதை செய்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இல்லாததால் உடம்புக்கும் நல்லது. 3 மாதம் வரையிலும் ஃப்ரிட்ஜுள்ள வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அளவுகள் ரொம்ப சரியாக நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொருவருமே செய்து பாருங்கள். 100 கிராம் நன்னாரி வேர் எடுத்திருக்கேன். எங்கள் பக்கம் இப்படி குச்சி குச்சியே கிடைக்கும். ஒரு சில இடங்களில் நல்லா இது போல் மொத்தமாகவும் கிடைக்கும். எப்படி நம்மளோட ஊர்களில் கிடைக்குதோ எல்லாம் ஒரே பலன்கள் தான். நல்லா கழுவிக்கிறோம். நல்லா கழுவுறோம் மீன்ஸ் அந்த மேலே மண் மண்ணாக இருக்கிறதெல்லாம் எந்த விதத்தில் கழுவணுமோ 4-5 தண்ணி போட்டு கழுவிட்டு, இந்த வேர் வந்து 1-2 உடையிறது போல் நீங்கள் இடிகல்லில் இது போல் தரையில் இல்லை அம்மியில் வச்சு அப்படியே 2 பக்கம் அழகாக அப்படி சக்கு சக்குன்னு தட்டுனீங்கன்னாலும் அந்த வேர் 2ஆக உடப்பட்டு அந்த எசன்ஸ் வெளியே வரணும். இது போல் தட்டி வச்சுக்கிறோம். கொஞ்சம் அந்த உள்ளே இருக்க அந்த வெள்ளை பகுதி வேர் பகுதி எல்லாம் தெரிகிறது போல். இப்போ இதில் 4 பங்கு 100 கிராம் நீங்கள் நன்னாரி வேர் வாங்கி உடச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கால்படின்னு சொல்லக்கூடிய இந்த கப்பில் 4 கப் போட்டு 10 மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ பார்க்குறோம். இந்த கப் 4 கப் தண்ணி இருக்கான்னு காலையில் 10 மணி நேரம் கழித்து பார்க்குறோம். பச்சை தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கோம். பச்சை தண்ணியில் தான் 10 மணி நேரம் ஊறுது. இப்போயே வாசம் அருமையாக வருது. இதை அளந்து பார்க்குறோம். ஏன்னா இப்போ அதை கொதிக்க வைக்கணும். 4 பங்கு இதில் ஊற்றினோம் இல்லையா, இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம். 2 3 பங்கு ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் அந்த வேர்கள் இழுத்துருக்கு. இதுக்கு தண்ணி போட்டு இப்போ 4 பங்கு தண்ணி. இதை நல்லா கொதிக்க விடுறோம். கொஞ்சம் பொங்கி வரும், குறைச்சி விடுறோம். இது போல் இதை 2 கப்பாக கொண்டு வரணும். 4 கப் தண்ணியை 2 கப்பாக கொண்டு வரணும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. 2.5 கப்பு இருக்குது, 1.5 கப்பு இருக்குது, பரவாயில்ல. ஆனால் எசன்ஸை ஃபுல்லாக எடுக்கணும். ஒரு 20 நிமிஷம் ஆகுது. இதை நான் அளந்து பார்க்குறேன், ரொம்ப சரியாக 2 கப்பு இருக்குது. இதை நம்ம 2.5 கப்பு இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் முன்கூட்டியே எடுத்துட்டிங்கன்னாலும் பரவாயில்ல. கணக்காக 2 கப்பு இருக்குது. இதை ஓரமாக வச்சுருவோம். இதை ஒரு வெள்ளை துணி போட்டு துணியை நனச்சிக்குங்க. இந்த தண்ணியை வடிகட்டிக்கிறோம். அந்த குச்சிகளை வடிகட்டும் போது இரும்பு வடிகட்டியில் வடிகட்டும் போது தான் குச்சிகள் ஈஸியாக நின்றோம். அந்த சிரப்பை இப்படி வெள்ளை துணியில் வடிகட்டும் போது புளியெல்லாம் விட வேண்டாம், அப்படியே சொட்டு சொட்டாக அப்படி பண்ணுறது போல். இதில் கொஞ்சம் கூட துகள்கள் சேராது. 1 கப் 2 கப் இருந்தது இல்லையா தண்ணி, 1 கப் தண்ணிக்கு 2 கப் சர்க்கரை. அப்போ 2 கப் தண்ணிக்கு 4 கப்பு சர்க்கரை. எந்த டம்ளரில் கப்பில் நீங்கள் எதில் அந்த தண்ணியை அளக்குறீங்களோ அதை விட 2 மடங்கு சர்க்கரைங்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு 1.5 கப்பு தான் இருக்குது அப்படின்னா 3 கப் சர்க்கரை அப்படிங்கிறது போல். இப்போ 1 கப் தண்ணி ஊற்றி பார்க்குறோம். சர்க்கரை முழுகிறதுங்கிறது இந்த ஜீராவுக்கு பதம். கொஞ்சம் பத்தில் ஒரு 1.25 பங்கு சர்க்கரை இது தண்ணி போட்டுக்கிறோம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பாகு நல்லா வரும், கொஞ்சம் தண்ணியும் இருக்கணும். இப்போ தான் அடுப்பை ஆன் பண்ணி இந்த சிரப்பை காய்ச்சுறோம். நல்லா அடி பிடிக்காமல் கலக்கி விடுறோம். இது 100க்கு ஒரு எலுமிச்சம்பழம் வேணும், சாறு பிழிஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து நாள் கணக்கில் வச்சுருக்கிறதுனால கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்கும் மெயினாக ப்ரிசர்வேட்டிவ்க்கும் விதைகளை எடுத்துகிட்டு புழிஞ்சு வச்சுக்கிறோம். இது ஒரு கம்பி வருது பதம் பாருங்கள், ஸ்டிக்கியாக நிற்கிது. இதுதான் பதம். இப்போ நம்ம அந்த 2 கப்பு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதோட கலக்கிறோம். இந்த சிரப்பும் அந்த சர்க்கரை பாகும் இந்த தண்ணியும் சேர்ந்து கலந்து 10 நிமிஷம் கொஞ்சம் ஒரு 20% ஃப்ளேமில் கொதிக்க விடுறோம். பதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொங்கி வரும், கொஞ்சம் குறைக்கிறது, அது போல் ஒரு 10 நிமிஷம் ஒன்று கலக்க விடணும். இதனுடைய பதம் இந்த அளவு இருந்ததுன்னா போதும். அதாவது 10 நிமிஷம்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். அந்த எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழத்துலேருந்து எடுத்தோம் இல்லையா, ஜூஸை கலந்துடுறோம். இதை 3 மணி நேரம் ஆற விடுறோம். நல்லா இப்போ பாருங்கள், பாகு போல் கெட்டிப்பட்டுரும்.
ஆறுனதும் தேன் போல் இருக்கணும். இந்த பாட்டில்லையோ இல்லை ஒரு சில்வர் சம்படத்துலையோ தண்ணி இல்லாமல் நல்லா வெயிலில் வச்சு எடுத்து இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெளியே வச்சுக்கலாம், கொஞ்சம் ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த 3 மாதத்தை அழகாக நீங்கள் கொண்டுட்டு போகலாம். தினமும் மதிய வேளையில் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இதை நான் 2 பகுதியாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவும், ஒன்று வெளியில் வைக்கவும். ஏன்னா இந்த அளவுக்கு தான் எனக்கு கண்ணாடி பாட்டில் இருக்குது. அதனால ஒரு சம்படத்துலையும் நம்ம நிரப்பிக்கும் போது பாருங்கள், இதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். 100 கிராம் நன்னாரி வேருக்கு நம்ம அந்த சர்க்கரை 4 பங்கு போட்டிருக்கோம். அடுத்தது சர்பத்து எப்படி கலக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நாம் இதிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இந்த 2 டேபிள் ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் 300 மில்லி சர்பத்துக்கான அளவுகள். ஐஸ் க்யூப்ஸை போட்டுக்கிட்டோன்னா நமக்காக ஐஸ் வாட்டர் தேவையில்ல, ஒரு 4 ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கிறோம். எலுமிச்சம்பழம் ஒரு 20லேருந்து 20 சொட்டு பிழிஞ்சு விட்டுக்கிறோம் 300 மில்லி சர்பத்துக்கு. இன்னமும் இது கூலிங் நல்லா இன்னும் அதிகமாக சேர்றதுக்கு சப்ஜா விதைகள் இப்போ 300 மில்லி தண்ணியை கலந்துக்கிறோம். சப்ஜா விதைங்கிறது வந்து ஒரு கடுகு போல் சிறு சிறு விதைகளாக இருக்கும். அதை தண்ணி பட்ட உடனே பல்ஜாகி நுங்கு போல் வந்துடும். ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் அந்த வடிதட்டு, டீ வடிதட்டில் கொஞ்சமாக போட்டு ரன்னிங் வாட்டரில் அப்படியே கொஞ்சம் தண்ணி, ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா உப்பி வந்துடும். அதை நம்ம இந்த சர்பத்தில் போட்டுடுறோம். செகண்டில் அது நொங்கு போல் வந்துடும். இன்னும் ஒரு ஐஸ் க்யூப் போட்டுக்கிறேன். அவ்வளவுதான். இதை கலக்கி அப்படியே குடிச்சு பாருங்கள். இதை ஒரிஜினல் நிறம் இது போல தான் இருக்கும். ஆதிகாலத்தில் பனங்கருப்பட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை செய்து வந்தாங்க. ஆனாலும் சர்க்கரை சேர்க்கும் பொழுது தான் சுவை மிக அட்டகாசமாக இருக்கும். இதை தவிர்க்கணும் அப்படிங்கிறவங்க யாருன்னா, ரொம்ப ஒரு சளி பிரச்சனை இருக்கவங்களுக்கு கூட இது ஒத்துக்கும். தோல் வியாதிகள், ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க உங்களுக்கு சேருதான்னு ஒரு முறை பார்த்துக்கலாம். மற்ற 99% நபர்களுக்கு இது ஆரோக்கியமான பானம்.